மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த வாரம் பெய்த மழையால் வரதராஜபுரம் பகுதியில் முல்லை நகர், தனலட்சுமி நகர், பிடிசி நகர், அஷ்டலட்சுமி நகர் போன்ற இடங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு பத்திரிகையெல்லாம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்களிடம் எடுத்து வந்து காண்பித்தேன். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவர், எதை எடுத்தாலும் முழுமையாக செய்யக்கூடியவர், அரைக்குறையாக செய்யாதவர், அதை நாடு அறியும். ஆனால் அந்த பகுதியில் என்னுடைய தொகுதியில் வரதராஜபுரம் பகுதியில் அரைக்குறையாக வேலை நடந்திருக்கிறது, முழுமையாக நடைபெறவில்லை. ஆனால் முன்பு ஒரு காலத்திலெல்லாம் மழை வந்தால், வெள்ளம் வந்தால் 10 நாட்கள் 20 நாட்கள் தண்ணி தேங்கி நிற்கும். உங்களுடைய முயற்சியால் இப்பொழுது ஒரு நாளில் வடிந்து விடுகிறது.
வேற எதுலயா கேளுங்க. இல்ல இருக்கு, அதுல சேர்த்து
இருந்த போதிலும் அந்த பகுதியிலே நான் சொன்ன இடத்துல திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரை இருக்கிறது. திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்றினால்தான் அங்கே தண்ணீர் இல்லாத பகுதியாக அதை பார்க்க முடியும். கடந்த காலத்திலிருந்து நீங்கள் இதற்கு முன்பு இருக்கும் பொழுதே ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அதில் உரத்தூர் ஏரி, படப்பை ஏரி, மணிமங்கலம் ஏரியை நீர்த்தேக்கமாக ஆக்கினால் இங்கே இந்த பகுதியில் தண்ணீர் வராது என்று.
நீங்க மூத்த அமைச்சர்,
ஆகவே திருப்புகழ் கமிட்டியை எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை நிறைவேற்றுவார் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். எல்லா இடத்திலும் இருப்பது போல் நெருக்கடி எனக்கும் என்னுடைய தொகுதியில் இருக்கிறது. ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன். வருகின்ற நிதிநிலை அறிக்கையில் எங்களுடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றவில்லை என்றால் திருப்புகழ் கமிட்டியை நான் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது அது அவர் கையில் தான் இருக்கிறது என்று. ஆகவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
உறுப்பினர் நல்லா மாட்டிக்கிட்டார் என்கிட்ட. நெக்ஸ்ட் முறை எம்எல்ஏ வரணும்னா என் கையில் இருக்கு. ஆக திருப்புகழ் கமிட்டி மட்டும் இல்லை, திருவாசக கமிட்டி கொடுத்தாலும் சரி, நீங்கள் சொன்னது எனக்கு தெரியும். அதனால் நான் முந்தா நாள் கூட அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு பேசியிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம், குறை தீர்க்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் பச்சைமலையில் ஏற்பட்ட மழையின் காரணமாக கடந்த வாரம் செங்காட்டுப்பட்டி, கீரம்பூர், துறையூர் பெரியேரி, துறையூர் சின்ன ஏரி, சித்திரப்பட்டி, சிங்களாந்தபுரம், மாதனூர், தவிட்டுப்பட்டி, கட்டணாம்பட்டி, நல்லியம்பட்டி, செல்லிப்பாளையம், மருவத்தூர், கிருஷ்ணாபுரம், சிக்கத்தம்பூர், கோவிந்தாபுரம், முருவூர் ஆகிய அனைத்து பகுதிகளிலும் வெள்ளரி மழைநீர் ஊருக்குள்ளே புகுந்து விவசாய நிலங்களும் வீடுகளும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த வாய்க்கால் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. எனவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் எங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்களிடம் எங்களுடைய தொகுதி மக்கள் கடந்த வாரம் போய் நேரடியாக வெங்காயமும் விளைநிலங்களும் பாதிக்கப்பட்டது என்று தங்களுடைய கோரிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நிரந்தர தீர்வு காண்பதற்காக இந்த வாய்க்காலை தூர்வாரி நிறைய இடங்களில் அந்த கரையில் போலாம் உடைந்து விவசாய நிலங்களும் வீடுகளுக்கும் தண்ணி புகுந்துள்ளது. எனவே நிரந்தர தீர்வு காண்பதற்காக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பாவம் அமைச்சர் நிறைய கேள்வி பதில் சொல்லியாச்சு.
மாண்பு உறுப்பினர்கள் சொன்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற தங்கந்தரசு தான் எனக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் உட்கார்ந்து கேட்டிருக்கிறார். நல்ல கனிவுள்ள ஒரு நிதி அமைச்சர். இந்த கருணையோடு கவனித்து இந்த ஆண்டு எனக்கு அதிகமான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக அவரை நான் கேட்டுக்கொண்டேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.
பேரவைத் தலைவர் அவர்களே, தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் அமைந்திருக்கின்ற சின்னாறு அணையில் இருந்து அணை நிரம்பி வரக்கூடிய உபரி நீருக்கு இடையிலே மாரண்டஹள்ளி அணைக்கட்டு என்று இருக்கிறது. அந்த அணைக்கட்டிலிருந்து 420 கனஅடி தண்ணீர் மட்டும் செல்லக்கூடிய கால்வாயாக செங்கன் பஸ்லாவ் ஏரிக்கு செல்கிறது. அந்த செங்கன் பஸ்லாவ் ஏரியிலிருந்து கொண்டசாமனல்லி ஏரி வரை 14 ஏரிகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, அதே போல பாப்பார்பட்டி ஏரி வரை, புலிகரை ஏரி வரை என்று கிட்டத்தட்ட 100 ஏரிக்கு பக்கமாக தண்ணீர் செல்லக்கூடிய நிலையிலே சின்னாறு அணையினுடைய அணை நிரம்பி வரக்கூடிய உபரி நீரானது இந்த அணைக்கட்டை தாண்டினால் நேராக ஒகேனக்கலுக்கு தான் சென்று அடைகிறது. ஆகவே இந்த 420 கனஅடி கொள்ளளவு கொண்ட அந்த கால்வாயை 1000 கனஅடி கொண்ட கொள்ளளவு கொண்ட கால்வாயாக மாற்றினால் தண்ணீரானது, உபரி நீரானது அந்த ஏரிக்கு, செங்கன் பஸ்லாவ் ஏரிக்கு செல்லக்கூடிய நிலை உருவாகும். அப்படி உருவாக்குன்ற பட்சத்திலே அனைத்து ஏரிகளுக்கும் தண்ணீர் செல்லும். உபரி நீர் வருகின்ற பொழுது 420 கனஅடிக்கு மேல் வருகின்ற தண்ணீர் அனைத்துமே ஒகேனக்கலுக்கு சென்று வருகிறது. இதே சின்னாறு அணையிலிருந்து வரக்கூடிய உபரி நீருக்கு சாமனூரிலே ஒரு தடுப்பணையும் தொல்லக்காது என்ற இடத்திலும் ஒரு தடுப்பணையும் கட்டினால் அந்த பகுதியில் இருக்கின்ற விவசாய பெருமக்கள் முழுமையாக பயனடக்கூடிய வகையிலே அது அமையும். ஆகவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதை செயல்படுத்துவதற்கு முன்வருவாரா என்று தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அரை மணி நேரம் அமைச்சர் பதில் சொல்லியிருக்காங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மற்ற உறுப்பினர்கள் எங்களுக்கு அதை அந்த ஏரி இந்த ஏரி என்று சொல்றார்கள். ஆனால் மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன் அவர்கள் நீண்ட நெடுங்காலம் அமைச்சராக இருந்தவர்கள். இதை அப்பொழுதே செய்து முடித்திருக்கலாம். இவ்வளவு முக்கியமான வேலையை என்னிடத்தை விட்டிருக்கிறீர்கள். இருந்தாலும் முன்னாள் அமைச்சருடைய கோரிக்கை இந்நாள் அமைச்சர் ஏற்றுக்கொள்வார்.
மாண்புமிகு உறுப்பினர் எழிலரசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே,
முடிஞ்சு இல்ல, வெள்ள பாதிப்பு உங்களோட முடியுது.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவை முன்னவர் அவருடைய மாவட்டத்திலிருந்து வருகிற பாலாறு காஞ்சிபுரம் எல்லையில் நுழைந்து பிறகு அது நீண்ட தூரம் பயணித்து அது கடலில் கலக்கிறது. அந்த பாலாற்றின் நடுவே தடுப்பணை கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாள் கோரிக்கை இருக்கிறது. பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் மண்ணின் மீது அவர் மிகுந்த அக்கறையும் கொண்டவர், அன்பும் கொண்டவர். எனவே அதை பரிசீலித்து விஷால் கிராமத்தின் அருகில் பாலாற்றில் தடுப்பணை கட்ட முன் வருவாரா என்று அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
நான் தான் முன்பு சொன்னேனே, எல்லா உறுப்பினருடையும் ஒட்டுமொத்த கோரிக்கை ஆங்காங்கு நீர்வளத்தை பெருக்குவதற்கு தடுப்பணை கட்ட வேண்டும் என்பது.
தடுப்பணைக்கு தெளிவான பதில் சொல்லியிருந்தாங்க ஏற்கனவே.
அதை நான் முழுக்க ஏற்றுக்கொள்ளுகிறேன். நானே பரிசத்தமாக பார்த்திருக்கிறேன். எனவே இந்த ஆண்டு நிதி முதலமைச்சரிடத்தில் இதை எடுத்து கூறி பெரும் நிதியை பெற்று 1000 கழுப்பணிகள் கட்டுவதற்கு வேண்டிய அனுமதியை பெற வேண்டும் என்று முயற்சிக்கிறேன். ஆகையினாலே நிச்சயம் அண்ணா தம்பி மன்னன் எல்லா மண்ணுக்கும் கட்டப்படும்.
விநாயகன் 142 மாண்புமிகு உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன், மாண்புமிகு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, திருத்திய விடையை தருவதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொண்டு, திருவையாறு தொகுதி திருவையாறு, பூதலூர், தஞ்சாவூர் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களை உள்ள 54 ஊராட்சிகள் இயங்கும் கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தை மறுசீரமைப்பு செய்து நாளொன்றுக்கு நபர் ஒருவருக்கு 55 லிட்டர் வீதம் 16.78 MLD குடிநீர் வழங்குவதற்கு ரூபாய் 248.67 கோடி மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இத்திட்டம் சுமார் 95% பணிகள் முடிக்கப்பட்டுள்ளன. இதர பணிகள் ஜனவரி 25க்குள் முடித்து மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு துரை சந்திரசேகர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த வினா 2021ஆம் ஆண்டு எழுப்பப்பட்ட வினா. மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த பொழுது கொடுத்த திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக என்னுடைய திருவையாறு தொகுதியில் 54 ஊராட்சிகளில் குடிநீர் வசதி பெற்றாலும் வளர்ந்து வரும் மக்கள் தொகை, பெருகி வரும் குடியிருப்பு பகுதிகளினால், அதே போல கொள்ளிடம் ஆற்றில் போதிய ஆழ்துளை கிணறு மூலமாக போதிய நீர் வராத காரணத்தால் தான் இதை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று இந்த அரசு அமைந்தவுடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் நகராட்சித்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கு 90% மேல் அந்த பணிகள் நடைபெற்று மிக விரைவிலே பயன்பாட்டுக்கு வர இருக்கின்றது என்பதை அமைச்சர் தெரிவித்திருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். அது கூடுதலாக அந்த ஊராட்சியில் திருவையாறு ஊராட்சியில் ஒரு 26 ஊராட்சிகளும் தஞ்சாவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் ஒரு 15 ஊராட்சிகளும் விடுபட்டிருக்கின்றன. அந்த பகுதியில் நிலத்தடி நீர் உப்பு நீராக மாறி வருகிறது. இந்த காரத்தன்மை 750 மில்லிகிராம் இருக்கின்றது பரிசோதனை செய்ததில். எனவே அந்த பொதுமக்கள் அதிகமாக சிறுநீரக பிரச்சனையால் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே புதிய கூட்டு குடிநீர் திட்டம் அமைத்து தருவார் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அமைத்து தருவாரா என்று அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு திட்டம் துவங்கப்படுங்கிற போது ஏற்கனவே வழங்கப்பட்டு வந்த குழாய்கள் பழுதுபட்டிருந்தால் அந்த குழாய்களிலும் சரி செய்து அவர்களுக்கும் அதே நேரத்தில் புது திட்டத்தின் மூலமாக விடுபட்ட மக்களுக்கும் கொண்டு சேர்வதுதான் திட்டமே புதிய திட்டம் போடப்பட்டிருக்கிறது. எனவே இது தஞ்சை ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற பகுதியும் பூதலூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கிற விடுபட்ட பகுதிகளையும் இதில் இணைத்து இப்போதே இந்த திட்டத்திலே அதை சேர்க்க முடியுமானால் சேர்த்து அவர்களுக்கும் அந்த தண்ணீர் கொடுப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இன்னும் ஒரே மாத காலத்தில் அந்த பகுதிக்கு இந்த பணியெல்லாம் முடிந்து உங்களுக்கு மக்கள் பயன்பாட்டு கொண்டு வரப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு துரை சந்திரசேகர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு நன்றி.